ஒரு அழகான கடலில் ஒரு சிறிய தீவு இருந்தது. அந்த தீவில் அராலி என்ற ஒரு அழகான கடல் கன்னி வாழ்ந்தாள். கடல் நீல நிறத்தையும் தீவின் அமைதியையும் சேர்ந்த ஒரு தனிமையான உலகம் அது. கடலின் மகள் அராலி பிறந்தது கடலின் ஆழத்தில்தான். ஆனால் மனிதர்களைப் போல உலகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு எப்பொழுதுமே இருந்தது. அதற்காக அவள் தினமும் தீவின் அருகே வந்து அமர்ந்து சூரியன் உதிப்பதையும் பறவைகள் பாடுவதையும் பார்த்து கொண்டிருப்பாள். அந்த தீவு முழுவதும் எப்பொழுதுமே அமைதியாக இருக்கும். மனிதர்கள் யாருமே இல்லை. விலங்குகளின் குரல் மட்டும் காற்றில் கலந்திருக்கும். அராலி அங்கு தனியாக வீடு எதுவும் கட்டவில்லை. அவளின் வீடு அந்த அழகான கடலே. அவள் மனசுக்குள் ஒரு குறை ஒன்று இருந்தது. அவளிடம் பேச யாருமே இல்லை. கடலில் உள்ள மீன்களோ ஆமைகளாலோ பேச முடியாது. அதனால் எல்லா நாட்களும் அவளுக்கு ஒரே மாதிரியாக இருந்தது. அவள் தினசரி வாழ்க்கை காலை அலைகளுடன் சேர்ந்து எழுந்து மீன்களுடன் விளையாடுவாள். தீவின் மரங்களில் இருந்து பழத்தை சேகரிப்பாள். மாலை நேரத்தில் பாறையில் அமர்ந்து பாடல்களை பாடுவாள். இரவு நட்சத்திரங்களை பார்த்து தூங்கிக் கொள்வாள். அராலியின் குரல் மந்திரம் போல இனிமையாக இருப்பதால் பல மைல் தூரத்திலிருந்து கடல் பறவைகள் வந்து கேட்கும். ஒரு நாள் அலைகள் மிக வேகமாக அடித்தது. காற்று விசித்திரமாக வீசியது. அராலிக்கு ஏதோ நடக்கப் போகிறது என்ற உணர்வு வந்தது. தீவின் கரையை நோக்கி ஒரு சிறிய படகு நொறுங்கி கரையை ஒதுங்கியது. அதிலிருந்து ஒரு மனிதன் மயக்க நிலையில் காணப்பட்டான். அராலி அவனை முதல் முதலில் பார்த்து பயந்து போனாள். ஏனெனில் அவள் மனிதரை நேரில் பார்த்தது இதுவே முதல் முறை. ஆனால் அவள் துணிவு சேர்ந்து கடல் அலையுடன் அவனை பாதுகாப்பாக பாறையின் மேல் எடுத்து வைத்தாள். அவள் கடலின் மூலிகைகளை கொண்டு அவனை நன்றாக சிகிச்சையும் செய்து வைத்தாள். 2 நாட்களில் அவன் கண் விழித்தான். அவன் பெயர்தான் அருண். அருண் கண் திறந்தவுடன் அராலியை பார்த்து அதிர்ச்சியாக, நீ மனிதனா இல்லை வேறு ஏதேனா என்றான். அராலி புன்னகையுடன் சொன்னாள், நான் கடலின் மகள், ஆனா மனசு மனித மனசு மாதிரி தான். அருணும் அதிர்ச்சி அடைந்தாலும் அவளை பார்த்து பயப்படவில்லை. இருவருக்குமே மெதுவாக நட்பு உருவானது. அராலி தன் உலகத்தை பகிர்ந்து கொண்டாள். அருணை கடலின் கீழே இருக்கும் பவள காடுகளையும் பிரகாசிக்கும் மீன்களையும் ஆழத்தில் ஒளிரும் கற்களையும் அனைத்தையும் கூட்டிக் கொண்டு காட்டினாள். அருண் அவளிடம் மனிதர்களின் உலகத்தை பற்றி சொன்னான். கிராமம், வீடு, மக்கள், சந்தை, சிரிப்பு சோகங்கள் அனைத்தையும் பகிர்ந்து கொண்டான். முதல் முறையாக அராலி தனிமையில் இல்லை என்று உணர்ந்தாள். அவன் ஆரோக்கியம் சரியானதும் படகை சரி செய்து வெளியே செல்ல தயாரானான். நான் அவசியம் போகணுமா? இங்க என்னோட வாழ்க்கை முடிய போகிறதா என்றான். அராலி அமைதியாக சிரித்து கொண்டு சொன்னாள், மனிதர்களுக்கு அவர்களோட உலகம் இருக்கு, அதுபோல கடலுக்கு என்னோட வாழ்க்கையும் இருக்கு. ஆனா நம்ம நட்பு எப்பவும் இங்கே தான் இருக்குது என்று கூறினாள். அருண் அவளை நீண்ட நேரம் பார்த்து விட்டு சொன்னான், நான் மறுபடியும் திரும்பி கண்டிப்பாக வருவேன் என்று கூறினான். அருண் போன பிறகு அராலி மீண்டும் தனிமையை உணர்ந்தாள். ஆனால் இம்முறை அவள் தனிமையை பார்த்து பயப்படவில்லை. ஏனெனில் அவள் இனி தனியாக இல்லை. அவளுக்கு உலகத்தில் ஒருத்தன் இருக்கிறான். அவன் பெயர் அருண். அலைகள் ஒவ்வொரு முறையும் கரையை அடித்தாலும் அருண் ஒரு நாள் திரும்பி வந்து விடுவான் என்று காத்திருந்தாள். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.